அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அந்நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை முப்பத்தி ஒரு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் முப்பத்தி இரண்டாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இதன் மூலம் நாம் நஹ்வுல் வாலிஹ் என்ற கிதாபின் மூலம் இலக்கணத்தை, அரபு இலக்கணத்தை தெளிவாக நாம் கற்றுக்கொண்டு அதை நாம் மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுத்து இதன் மூலம் அரபியை விளங்கி குர்ஆன் ஹதீஸ் விளக்கத்தை நாம் அறிந்து இந்த இம்மையிலும் மறுமையிலும் நாம் வெற்றி பெறுவதற்கும் அல்லாஹு தாலாவின் பொருத்தத்தை நாம் அடைவதற்கும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லா. ஹதுஃபு ஷர்த்தி அவில் ஜவாபி, ஷர்த் அல்லது பதிலை போக்குவது என்ற பாடத்தை நாம் கண்ண வந்து கடந்து கொண்டு பார்த்து கொண்டே வருகிறோம். தொடர்ந்து பார்த்து கொண்டே அதோடைய அம்சிலாவை பார்த்து விட்டோம், பஸ் ஆய்வை பார்த்து விட்டோம், அல் காயிதா சட்டத்தையும் பார்த்து விட்டோம். இப்பொழுது நாம் என்ன செய்ய போகிறோம்? அது தம்ரினான்களை தொடர்ந்து என்ன செய்ய போகிறோம்? காணப்போகிறோம். சுருங்க கூறின் இந்த பாடத்தின் சுருக்கம் என்னவென்றால் ஷர்த்தை போக்குவது அல்லது ஜவாபை போக்குவது. இன் பிளஸ் லா, இல்லை என்றால், அப்படி இன் பிளஸ் லா, இன்னும் லாவும் இணைந்து வரும் பொழுது அதற்கு பின்னால் வரக்கூடிய ஷர்த்தில் வரக்கூடிய ஃபேலை போக்குவது கூடும். வேண்டுமென்றால் போக்கிக் கொள்ளலாம், போக்காமலும் இருக்கலாம். அதே போல் ஜவாபை, ஷர்த்துடைய ஜவாபை போக்கலாம். எப்பொழுதென்றால் அந்த ஜவாபுடைய கருத்து முந்தி வந்துவிட்டால் அல்லது அந்த ஜவாபுடைய கருத்து அதில் பொதிந்திருந்தால் நாம் அந்த ஷர்த்துடைய அந்த ஜவாபை போக்குவது கட்டாயமாகும் என்ற நாம் இரண்டையும் பார்த்தோம். வாருங்கள், இப்பொழுது பயிற்சிகளை தொடர்ந்து காண்போம். பயிற்சிகளை நாம் தொடர்ந்து காண வேண்டும். ஏனென்றால் எந்த ஒரு புத்தகத்திலும் இலக்கண புத்தகத்திலும் பயிற்சிகள் கொடுக்கப்படுவது அரிது. இந்த நஹ்வுல் வாலிஹ் என்ற கிதாபின் தனித்துவமே இதில் பயிற்சிகள் கொடுக்கிறார்கள். ஏராப் எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை நம்மளுக்கு தெளிவாக்குகிறார்கள். எனவே இதை பார்க்கும் பொழுது நம்மளுக்கு ஏராப் தெளிவாகும். இந்த பயிற்சியில் இந்த பாடத்தில் உள்ள சந்தேகங்கள் தீரும். இன்னும் பல விஷயங்கள் இந்த பயிற்சியின் மூலம் நாம் கற்றுக்கொள்வோம். வாருங்கள், இப்பொழுது தொடர்ந்து நாம் என்ன செய்வோம்? பயிற்சியை நாம் தொடர்ந்து காண்போம். வாருங்கள். இப்ப மூன்றாவது பயிற்சி, மூன்றாவது பயிற்சி பாருங்க. இஸ்தாமில் இல்லா, இல்லாவை பயன்படுத்து. இல்லானா தவிர என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய இல்லா இல்ல. இன் பிளஸ் லா, இல்லை என்றால் அந்த அர்த்தம் கொடுக்கக்கூடிய இல்லா. அந்த இல்லாவை பயன்படுத்தி ஃபி ஜும்லத்தைனி, ரெண்டு வாசகத்திலே பயன்படுத்தி. பிஹைசு யகூனு மஅனாஹா, அந்த இல்லாவுடைய அர்த்தம் ஆகும் விதத்தில் முக்தலிஃபன் ஃபீஹிமா, அந்த இரண்டு வாசகத்திலையும் மாறுபட்டதாக அந்த இல்லாவுடைய அர்த்தம் ஆகும் விதத்தில் நீ ரெண்டு வாசகத்திலே இல்லாவை பயன்படுத்து. இப்ப இல்லாக்கு ரெண்டு அர்த்தம், தவிரன்னு அர்த்தம் வரும், இல்லை என்றால்ன்ற அர்த்தமும் வரும். அப்ப ஒரு வாசகத்துல தவிரன்னு வச்சு பயன்படுத்தணும், இன்னொரு வாசகத்துல இல்லை என்றால்னு அர்த்தம் வச்சு பயன்படுத்தணும். அதான் இங்க சொல்றாங்க, அதன் அர்த்தத்தில் மாறுபட்டதாக. அது ரெண்டு வாசகத்தையும் மாறுபட்டதா இருக்கணும். ரெண்டு வாசகத்துல ஒரே அர்த்தம் கொடுத்துடக்கூடாது. ரெண்டுத்துல என்னது மாறுபட்டதா இருக்கணும். இப்ப இல்லா என்ற வார்த்தையை பயன்படுத்து. சரியா? அந்த இல்லா ஒரு வாசகத்துல தவிர அர்த்தம் கொடுக்கணும், இன்னொன்னு வாசகத்துல இல்லை என்றால் என்று அர்த்தம் கொடுக்கணும். சரியா? இப்ப பாருங்க, நம்ம என்ன செய்யலாம், அதே மாதிரி நம்ம பயன்படுத்தலாமா? கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த இப்ப பாருங்க, ரெண்டு வாசகம், இது ஒரு வாசகம், இது ஒரு வாசகம். இப்ப முதல் வாசகம் பாருங்க, என்னது? உஸ்துக், உண்மை கூறு, வ இல்லா உண்மை கூறவில்லை என்றால் யக்ரஹுகன் நாசு கரிஹகன் நாசு. ஆஹ் இங்க கரிஹகன் நாசுன்னு வந்திருக்குல்ல, அப்ப உன்னை மக்கள் வெறுப்பார்கள். அப்ப இங்க மாலியா இருந்தாலும் என்னதான் முலாரியா தான் அர்த்தம் வைக்க வேண்டும். ஏனென்றால் இன்னுக்கு பிறகு வரக்கூடிய மாலி என்னதான் அர்த்தம் கொடுக்கும், முலாரியா தான் அர்த்தம் கொடுக்கும். சரியா? அப்ப இல்லா நீ உண்மையை கூறவில்லை என்றால் கரிஹ கண்ணாசு, மக்கள் உன்னை வெறுப்பார்கள். அப்ப இந்த இல்லாக்கு இல்லை என்றால் அர்த்தம் வச்சிருக்கோமா? அது விளக்கிருக்காங்க பாருங்க. அந்த இல்லாவுடைய அர்த்தம் என்ன என்றால் முகவ்வனத்துன், இந்த இல்லா என்பதாகிறது முகவ்வனத்துன் உருவாக்கப்பட்டதா இருக்கும். மின் இனி ஷர்த்தியத்தி நிபந்தனை சார்ந்த இன்னில் இருந்தும், வலன் நாஃபியத்தி இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய லாவில் இருந்தும் உருவாக்கப்பட்டதா இருக்கும். மொக்கது திட்டமாக உதுகிமதா இரண்டும் இணைக்கப்பட்டதா இரு இணைக்கப்பட்டது, திட்டமாக இரண்டும் இணைக்கப்பட்டது. எந்த இரண்டு? சக்தியோட இன்னும் நான் நஃபி செய்யக்கூடிய இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கிற லாவும் என்னது இணைக்கப்பட்டது, இணைத்து இல்லா என்று வந்தது. ஹலர துல்லாபு இல்லா தாலிபன், மாணவர்கள் ஆஜராயினர் இல்லா தாலிபன் ஒரு மாணவரை தவிர. அப்ப இங்க தவிர அர்த்தம் கொடுக்கும், ஒரு மாணவரை தவிர. இப்ப இல்லா என்பது, இந்த இல்லா என்பது அதாத்து இஸ்திஸ்னா இன், இஸ்திஸ்னாவுடைய வார்த்தையாகும், தவிர என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய வார்த்தையாகும். அப்ப இங்க ரெண்டு வாசக்கும் வேறு வேறு அர்த்தம் கொடுக்குற மாதிரி யூஸ் பண்ண சொன்னாங்க. நம்ம என்ன செஞ்சிருச்சு, யூஸ் பண்ணியாச்சு. இப்ப மேல கேள்வியில கேட்டது இல்லான்ற வார்த்தையை மட்டும் தான் கவனிக்கணும், அர்த்தத்தை கவனிக்காம. அந்த அர்த்தம் ஒண்ணுல வேற அர்த்தம் கொடுக்கணும், ஒன்னொன்னுக்கு வேறுபட்டதாய், ரெண்டுத்துக்கும் வேற வேற அர்த்தம் வர மாதிரி நம்ம என்ன செஞ்சாச்சு, உருவாக்கியாச்சு. சரியா? அப்ப இங்க ஒண்ணுக்கு இல்லை என்றால் ஒன்னொன்னுக்கு வந்து தவிர நம்ம அர்த்தம் கொடுத்தாச்சு. சரியா? நாலாவது பயிற்சி பாருங்க, தம்ரீனுன் ஃபில் ஏராபி, ஏராபிலே உள்ள பயிற்சி. இப்ப ஏராபுக்கு பயிற்சி நம்மளுக்கு வழங்குவாங்க இறுதியில, அதே போல இதுலயும் வழங்கியிருக்காங்க. அம்சா முதலாவது நமூதஜுன் எடுத்துக்காட்டு. இப்ப முதல்ல அவங்களே ஒரு எடுத்துக்காட்டு காட்டிட்டு அடுத்து நம்மளும் செய்ய சொல்லுவாங்கல்ல. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு கவ கவனிங்க. ஏமல் நீ வேலை செய், இல்லா நீ வேலை செய்யவில்லை என்றால் துஹரம் நீ தடுக்கப்படுவாய். அப்ப இதுல எப்படி யாரா வழங்கணும் கொடுத்திருக்காங்க பாருங்க. ஏமல் என்பது ஃபஅலு அம்ரின், அப்ப ஏவலையுடைய ஃபேலாகும், வினை சொல்லாகும், செய் அப்படின்னு ஏவக்கூடியது. மபுனியுன் அல சுக்குனி, சுக்குனின் மீது மபுனியாகும். லாமுக்கு சுக்குன் தானே கொடுத்தோம், சுக்குனின் மீது மபுனியாகும். வல் ஃபாயிலு இன்னும் ஃபாயில் ஆகிறது. லமீருன் முஸ்தத்திரும் உஜூமன் உஜூபன் அவசியமான முறையில் மறைந்திருக்கக்கூடிய லமீர் ஆகும். தக்தீருஹு அந்த லமீருடைய ஆஹ் உள்ரங்கமாகிறது அந்த நீ என்று.
அந்த என்ற லமீர் என்னவா இருக்கு? உள்ளுக்குள் மறைந்திருக்கிறது. சரியா? அப்ப இது ஃபேல் அம்ராகும், ஃபாயில் எங்க இதுக்குள் கட்ட கட்டாயம் மறைந்து இருக்கக்கூடிய லமீர் அது எப்படி இருக்கும்? உள்ள அந்தன்னு இருக்கும். அந்தனா நீன்னு அர்த்தம். இல்லா, அப்ப இல்லா பாருங்க, அல் வாவு ஆத்திஃபத்துன், வாவ் என்பது அத்து செய்யக்கூடியதா இருக்கும். அப்ப அத்துஃபு வ இன் என்பது எது? இன் பிளஸ் லா தானே இல்லா. அப்ப அந்த இன்க்கு ஃபர்ஸ்ட் சொல்றாங்க. இன் என்பது ஹர்ஃபு ஷர்த்தின் நிபந்தனையுடைய ஒரு வார்த்தையாகும். ஜாசிமுன் இன்னும் ஜஸ்மு செய்யக்கூடியதா இருக்கும். வலா இந்த அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாங்களா? இன்னும் என்ன செய்யும்? ஜஸ்மு செய்யும்ல பின்னாடி வரக்கூடியது, அதனால ஜஸ்மு செய்யக்கூடியதா இருக்கும். இந்த லா என்பது என்னது? இன்னும் லாவாகிறது நாஃபியத்தும் இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியதா இருக்கும், நஃபி செய்யக்கூடியதா இருக்கும். வஃபஅலு ஷர்த்தி இன்னும் நிபந்தனையுடைய ஃபேல் ஆகிறது, ஷர்த்துடைய ஃபேல் ஆகிறது, மஹதூஃபுன் போக்கப்பட்டதா இருக்கும். அப்ப லா அதுக்கப்புறமா ஃபேல் வரல, அந்த ஃபேல் என்ன செய்ய என்ன செய்யப்பட்டிருக்கு? போக்கப்பட்டதா இருக்கும். தக்தீருஹு இன்னும் அந்த போக்கப்ப அந்த ஷர்த்துடைய ஃபேலின் உள்ரங்கமாகிறது தஅமல். வ இல்லா தஅமல் வந்திருக்கணும். அந்த தஅமல் உள்ரங்கம் என்னது? தஅமல் என்பது போக்கப்பட்டிருக்கு. அது உள்ரங்கமாகிறது தஅமல், தஅமல் என்பதா இருக்கும். நீ வேலை செய்யவில்லை என்றால் அப்படின்னு அர்த்தம். சரியா? துஹரம், துஹரம் என்பது ஃபேலுன் முலாரியுன் மப்னியுன் லில் மஜ்ஹூலி, முலாரியான ஃபேல் வருங்காலத்தை குறிக்கக்கூடிய நிகழ்காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு வினைச்சொல். அல்லது அப்ப இந்த வினைச்சொல் இங்க நம்ம வருங்காலத்துல பயன்படுத்தியிருக்கோம். மப்னியுன் லில் மஜ்ஹூலி, மஜ்ஹூலுக்கு அமைக்கப்பட்டது. அப்ப ஃபாயில் தெரியாமல் இருந்தால் அப்பொழுது அதை மஜ்ஹூல் என்பார்கள். அப்ப இது துஹரம் என்ற சீகா என்னது? மஜ்ஹூலுக்குரியது தானே, அதனால் மஜ்ஹூலுக்கு அமைக்கப்பட்டதா இருக்கும். மஜ்சூமுன் ஜஸ்மு செய்யப்பட்டதா இருக்கும். ஏனென்றால் இன் என்ற ஷர்த்து, அந்த ஷர்த்துல ஷர்த்து அதாத்து ஷர்த் என்பது ஷர்த்தில் வரக்கூடிய ஃபேலுக்கும் ஜஸ்மு செய்யும், ஜவாபில் வரக்கூடிய ஃபேலுக்கும் ஜஸ்மு செய்யும். அதனால ஜவாப்ல இந்த ஃபேல் வந்துள்ளதால் இது ஜஸ்மு செய்யப்பட்டதா இருக்கும். ஃபி ஜவாபி ஷர்த்தி, ஷர்த்துடைய நிபந்தனையின் பதிலிலே ஜஸ்மு செய்யப்பட்டதா இருக்கும். நாயிபுல் ஃபாயிலி, இன்னும் ஃபாயிலுக்கு பகரமானதா இருக்கும். அப்ப நாயிப் பகரமாகிறது, ஃபாயிலுக்கு பகரமானதாகிறது. முஸ்தத்திருன் மறைந்ததா இருக்கும். உஜூபன் கட்டாயமாக மறைந்ததா இருக்கும். தக்தீருஹு அந்த நாய் ஃபாயில் ஆகிற உள்ரங்க நாய் ஃபாயில் உள்ரங்கமாகிறது அந்த அந்தவா இருக்கும். நீ தடுக்கப்படுவாய். அந்த என்ற நாய் ஃபாயில் உள்ளுக்குள் மறைந்திருக்கிறது. இப்ப மஜ்ஹூலுக்கு ஃபாயில் தெரியாத பொழுது மஃஹூமுல ஃபாயிலுடைய இடத்தில் நிறுத்தப்படும். அதுக்கு நாய் ஃபாயில் என்று நம்ம என்ன செய்வோம்? பெயர் சொல்லுவோம். அந்த நாய் ஃபாயில் உள்ளுக்குள்ள இருக்குது. அந்த எப்படி இருக்கும்? அது உள்ரங்கத்துல அந்தன் இருக்கும். நீ தடுக்கப்படுவாய். அந்த அந்த தான் நாய் ஃபாயிலு. சரியா? அப்ப இங்க ஒரு எடுத்துக்காட்டு சொல்லிட்டாங்க. இப்ப என்ன செய்வாங்க? நம்மளுக்கு பயிற்சி கொடுப்பாங்கல்ல, அந்த பயிற்சி தான் இது. இப்ப பயிற்சி பார்ப்போமா? வா இரண்டாவது ஹாரிபில் ஜுமலல் ஆத்தியத்தை பின்வரும் வாசகங்களுக்கு இஅராப் வழங்கு. முதலாவது ஜாமில் இஹ்வானக வ இல்லா யஹ்ஜுரூக. உன் ஜாமில் இஹ்வானக உன் சகோதர சகோதரர்களுடன் நல்லுறவு கொள். ஜாமின்னா நல்லா பழகுன்னு அர்த்தம். உன் சகோதரர்களிடம் நன்கு பழகு. வ இல்லா அப்படி பழகவில்லை என்றால் யஹ்ஜுரூக உன்னை அவர்கள் புறக்கணிப்பார்கள். அப்புறம் ரெண்டாவது அவுஃபி பி அஹ்திக, உன் ஒப்பந்தத்தை உன் உடன்படிக்கையை நீ நிறைவேற்று. இதா ஆஹத்த, நீ உடன்படிக்கை செய்தால் உன் உடன்படிக்கையை கொண்டு நீ நிறைவேற்று. மூன்றாவது குல் ஹைரன், நல்லதை கூறு. குல் ஹைரன்னா நல்லதை கூறு. வஇல்லா, நீ கூறவில்லை என்றால், நல்லதை கூறவில்லை என்றால் ஃபஸ்முத், அமைதியாக இரு. நாலாவது பாருங்க, நாலாவது என்ன சொல்றாங்க? இர்வி ஜர்அ, அப்ப பயிருக்கு நீர் பாய்ச்சு. இல்லா, நீர் பாய்ச்சவில்லை என்றால் எதுபுல், அந்த ப பயிர் என்னவாகிவிடும்? வாடிவிடும். ஓகேவா? அப்ப அர்த்தம் பார்த்தாச்சா? வாருங்கள், இப்பொழுது நம்ம என்ன செய்வோம்? இதற்குரிய பதில் யாராவது தானே கேட்டாங்க, வாருங்கள் ஆரம்பிப்போமா? ஜாமில், ஜாமில் என்பது ஃபேலு அம்ரி, கட்டளையை குறிக்கக்கூடிய அம்ருடைய அர்த்தம் கொடுக்கக்கூடிய ஃபேல் ஒரு வினைச்சொல். மப்னியும் அலா சுக்குனி, சுக்குனின் மீது மப்னி, லாமுக்கு சுக்குன் தானே கொடுத்தோம். வல் ஃபாயில் எனும் ஃபாயில் ஆகிறது லமீருன் முஸ்தத்திருன் உஜூபன், கட்டாயமாக மறைந்திருக்கக்கூடிய லமீராகும். இப்போ உள்ளுக்குள் மறைந்திருக்கிறது இதோடைய ஃபாயில், அது கட்டாயமா மறைந்திருக்கணும் அம்ருனால. ஆஹ் அம்ரு அதே போல இதுல உள்ளவங்களை குறிக்குது. அதனால தக்தீருஹு இன்னும் அந்த லமீருடைய உள்ரங்கமாகிறது அந்த அந்தவா இருக்கும். இப்ப அந்த நீ என்பது உள்ள, அந்த நீ என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய அந்த உள்ளுக்குள்ள இருக்கு. அடுத்து பாருங்க இஹ்வானக. இப்ப இஹ்வான என்பது மஃபூல் பிஹி, மஃபூலுன் பிஹி, மஃபூலாக இருக்கும். இப்ப இது ஃபேல் அம்ரு ஃபாயிலு லமீர், லமீர் ஃபாயிலு. இப்ப இஹ்வான என்பது மஃபூல் பிஹி, மஃபூலுக்கு நசப் தானே, மன்சூப் நசப் செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து நஸ்பிஹி, இன்னும் அந்த மஃபூலுடைய நசபின் அடையாளமாகிறது அல் ஃபத்ஹத்து ஸாஹிரத்து, வெளிப்படையான ஃபத்ஹாவாகும். நூனுக்கு ஃபத்ஹ் தானே கொடுத்தோம். வஹுவ இன்னும் அதுவாகிறது முலாஃபுன், இன்னும் இந்த இஹ்வான் என்பது மஃபூல், இந்த இஹ்வான் என்ற மஃபூல் முலாஃபாகவும் இருக்கிறது. வல் காஃப் இன்னும் காஃப், இந்த இஹ்வானக்கான் இந்த காஃப் என்பது லமீருன், எதிரில் ஒருமை ஆண்பால் குறிக்கக்கூடிய ஒரு லமீர். மப்னியுன் அல் ஃபதஹி, ஃபதஹின் மீது மப்னியாகும். காஃபுக்கு ஃபதஹ் தானே கொடுத்தோம், ஃபதஹின் மீது மப்னியாகும். ஃபி மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி, முலாஃபி முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. இப்ப இஹ்வான முலாஃபு க வந்து முலாஃப் இலைஹி, இப்போ முலாஃப் இலைஹிக்கு ஜர்ரு தானே, அதனால ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. சரியாவா? இல்லா பாருங்க, அல் வாவு, இல்ல வாவு என்பது ஆத்திஃபத்துன், அத்துப் செய்யக்கூடியதா இருக்கும். வ இன் இன்னும் இன் ஆகிறது, இன் பிளஸ் லா இல்லா, அது தனித்தனியா நம்ம என்ன செய்யணும், ஏராப் கொடுக்கணும். இப்ப இன் என்பது ஹர்ஃபு ஷர்த்தின், நிபந்தனையை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. ஜாசிமுன் ஜஸ்மு செய்யக்கூடியதா இருக்கும். அப்ப ஜஸ்மு செய்யும் பின்னாடி வரக்கூடிய ஃபேலுக்கு வலா இன்னும் லாவ் ஆகிறது. இன் சொல்லியாச்சு, அடுத்த லா சொல்றாங்க. லா என்பது நாஃபியத்துன், நஃபி செய்யக்கூடியதா இருக்கும், இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியதாய் இருக்கும். ஃபஃஅலு ஷர்த்தி, இன்னும் ஷர்த்திலே வரக்கூடிய ஷர்த்துடைய ஃபேல் ஆகிறது மஹதூஃபுன், போக்கப்பட்டதா இருக்கும். தக்தீருஹு, அந்த போக்கப்பட்ட அந்த ஷர்த்துடைய ஃபேலா ஃபேலின் உள்ரங்கமாகிறது துஜாமில், வ இல்லா துஜாமில்னு வரணும். அந்த துஜாமில் என்பதுதான் போக்கப்பட்டிருக்கு. இப்ப ஷர்த்துடைய ஃபேலின் உள்ரங்கமாகிறது துஜாமில் என்பதா இருக்கும். அதான் என்ன செய்யப்பட்டிருக்கு, போக்கப்பட்டிருக்கு. அடுத்து எஹ்ஜுருக்க, இதுக்கு எஹ்ஜுருக்கு ஃபர்ஸ்ட் பார்ப்போம், அடுத்த காஃபுக்கு பார்ப்போம். இப்ப எஹ்ஜுரு அடுத்த வாவுக்கு இங்க தனியா சொல்றாங்க, அதுக்கப்புறமா காஃபு. அப்ப எஹ்ஜுரு பண்ணிட்டு இப்ப பார்க்க போறோம். சரியா? எஹ்ஜுரு என்பது ஃபேலுன் முலாரியுன் மஜ்சூமுன், ஜிஸ்மு செய்யப்பட்ட முலாரியான ஃபேல் ஆகும். இப்ப வருங்காலத்தை குறிக்கக்கூடியது அல்லது நிகழ்காலத்தை குறிக்கக்கூடிய முலாரினா ரெண்டுமே குறிக்கும், ரெண்டுல ஒண்ணு குறிக்கும். சரியா? வருங்காலத்தையோ அல்லது நிகழ்காலத்தையோ குறிக்கக்கூடிய ஒரு வினைச்சொல். மஜ்சூமுன் ஜஸ்மு செய்யப்பட்டது ஃபி ஜவாபி ஷர்த்தி, ஷர்த்துடைய ஜவாபிலே அது ஜஸ்மு செய்யப்பட்டதா இருக்கும். ஏன்னா நம்ம படிச்சிருக்கோம் என்ற வார்த்தை ஷர்த்துல வரக்கூடிய ஃபேலுக்கும் ஜஸ்மு செய்யும், ஜவாபில் வரக்கூடிய ஃபேலுக்கும் ஜஸ்மு செய்யும். இது ஜவாபில் வரக்கூடிய ஃபேல், அதனால ஜஸ்மு செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து ஜஸ்மிஹி, இன்னும் அதனுடைய ஜஸ்மின் அடையாளமாகிறது, அந்த முலாரியான ஃபேலின் ஜஸ்மின் அடையாளமாகிறது ஹதுஃப் ஹதுஃபுல் நூனி, நூனை போக்குவதா இருக்கும். அப்ப எஹ்ஜுரூனன்னு இருக்கணும், அந்த நூனை போக்குறது தான் என்னது ஜஸ்முடைய அடையாளம். வல் வாவு இன்னும் வாவாகிறது, இந்த வாவு இருக்குல்ல, இந்த வாவு என்பதாகிறது லமீருன், லமீரா இருக்கும், ஆண்பால் பன்மையை குறிக்கக்கூடிய லமீரா இருக்கும். மப்னியுன் அல சுக்குனி, சுக்குனின் மீது மப்னியாகும். இப்ப சுக்குனின் மீது மப்னி, வாவுக்கு சுக்குன் தானே கொடுத்தோம், சுக்குனின் மீது மப்னியாகும். ஃபி மஹல்லி ரஃப்இன் ஃபாயிலின், ஃபாயிலான ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. அப்ப இது ஃபாயில், இது ஃபேலு லமீர், இந்த வாவ் தான் என்னது ஃபாயில். சரியா? ஃபாயில ஃபாயில்னா ரஃபா தானே, அதனால ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. வல் காஃபு, இன்னும் காஃப் ஆகிறது, இந்த கேன் இருக்கும், இந்த காஃப் ஆகிறது லமீருன், எதிரில் உள்ள ஆண்பால் ஒருமையை குறிக்கக்கூடிய ஒரு லமீர். மப்னியுன் அலல் ஃபதஹி, ஃபதஹின் மீது மப்னியாகும். கேக்கு ஃபதஹ் தானே கொடுத்தோம், ஃபதஹின் மீது மப்னியாகும். ஃபி மஹல்லி நஸ்பின் மஃஊலின் பிஹி, மஃஊல் பிஹியான நஸபுடைய இடத்துல இருக்கிறது. அப்ப ஃபேலு வாவ் ஃபாயிலு, கே வந்து மஃஊலு, மஃஊலுக்கு நஸப் தானே, அதான் நஸபுடைய இடத்துல இருக்கிறது. அடுத்து பார்ப்போமா அவுஃபி. அவுஃபி என்பது ஃபேலு அம்ரின், கட்டளையை ஏவலை குறிக்கக்கூடிய ஒரு வினைச்சொல். மப்னியுன் அலா ஹதுஃபி ஹர்ஃபில் இல்லத்தி, இல்லத்துடைய எழுத்தை போக்குவதின் பிரகாரம் மப்னியாகும். இப்ப வா என்னது ஆஹ் இங்க என்ன செய்யப்பட்டிருக்கு, இல்லத்தோடைய எழுத்து போக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? அதன் மூலமா இங்க யா வரணும் கடைசியில, அந்த யாவை போக்குறது தான் என்னது, அந்த யாவை போக்குவதின் மூலம் என்னவாக்கியிருக்கோம், இங்க மபுனி ஆக்கியிருக்கோம். சரியா? அதான் சொல்றாங்க. ஏன்னா கடைசி எழுத்து இல்லத்தாக இருந்தால் அதை போக்குவதை தான் என்ன செய்வோம் நம்ம, அதை போக்கி தான் நம்ம மபுனியாக்குவோம். அதனால இல்லத்துனா என்னது, அலிஃபாவியா இல்லத். அப்ப ஒரு ஃபேலின் கடைசி எழுத்து அவுஃபா, அதுல இருந்து யூஃபி அதுல வருதுல்ல, அந்த யா என்பது கடைசியில வருது. அப்ப கடைசியில் எழுத்து யா வந்தால் அந்த யாவை என்ன செய்யும், போக்குவதின் பிரகாரம் தான் என்ன செய்வோம், மப்னியாக்கும். அதான் அந்த இல்லத்தான எழுத்து யா என்ற இல்லத்துடைய எழுத்தை போக்குவதின் பிரகாரம் மப்னியாக இருக்கிறது. ஒல் ஃபாயில் இன்னும் ஃபாயில் ஆகிறது. லமீர் முஸ்தத்திருன் முஜுபன், கட்டாயமாக மறைந்திருக்கக்கூடிய லமீராகும். இப்போ உள்ளுக்குள்ள மறைந்திருக்கிறது. தக்தீருஹு, அந்த லமீருடைய உள்ரங்கமாகிறது. அந்த அந்த அந்தனா நீ என்ற அர்த்தம். அப்ப அந்த என்ற என்பதா இருக்கும். அப்ப அந்த என்பது உள்ளுக்குள் மறைந்திருக்கிறது, அதுதான் ஃபாயில். அப்ப அப்ப பி அஹ்திக்குன்னாங்களே அது பாருங்க, அல்பாவு பி ஃபர்ஸ்ட், அஹது அப்புறம் கே வந்து தனியா. இப்ப அல்பா இந்த பா என்பது ஹர்ஃபு ஜரின் மபனியுன் அலசு அலல் கஸ்ரி, ஜர்ருடைய ஹர்ஃப் ஆகும். ஜர்ருடைய வார்த்தை பா என்பது. ஓகேவா? அஹதி என்பது அப்ப அஹதி அப்ப கஸ்ரின் மீது மப்னியாகும். பி அஹதிக்க பி தானே படிச்சோம், அப்ப கஸ்ரின் மீது மப்னியாகும். அப்புறம் அஹதி அஹதி என்பதாகிறது இஸ்முன் மஜ்ரூருன் பில் பாஇ, பாவை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மாகும். இப்ப பாஜாரு அஹதின்றது மஜ்ரூரு. வஅலாமத்துல் ஜர்ரி ஜர்ருடைய இன்னும் ஜர்ருடைய அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து பாஹிரத்து வெளிப்படையான கஸ்ராவாகும். அஹதின் தாலுக்கு கஸ்ர் தானே கொடுத்தோம், வெளிப்படையான கஸ்ராவாகும். வஹுவ முலாஃபுன் இன்னும் அந்த ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மாகிறது முலாஃபுன் முலாஃபாக இருக்கிறது. இப்ப அப்ப பின்னாடி முலாஃபிலேஹி வரும். வல் காஃபு இன்னும் காஃப் ஆகிறது. அஹ்திக்க அந்த கே இருக்குல்ல இன்னும் காஃப் ஆகிறது. லமீருன் எதிரில் என்னது ஒருமை ஆண்பாலை கொடுக்கக்கூடிய லமீர். மப்னியுன் அலல் ஃபதஹி ஃபதஹின் மீது மப்னியாகும். கேனும் ஃபதஹ் தானே கொடுத்தோம், ஃபதஹின் மீது மப்னியாகும். ஃபி மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்திலே இருக்கிறது. இப்ப இது கேன்றது முலாஃப் இலைஹி, அப்ப முலாஃப் இலைஹிக்கு ஜர்ரு தான், அதனால ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. அதுக்கப்புறம் பாருங்க இதா ஆஹத்தன்னு வந்துச்சுல, இதா என்பது அதாத்துன் அதாத்துன் ஷர்த்தியத்துன் நிபந்தனையை சார்ந்த ஒரு வார்த்தையாகும். கைரு ஜாசிமத்தின் ஜஸ்மு செய்யக்கூடியது அல்லாததா இருக்கும். இது ஜஸ்மு செய்யாது, இந்த வார்த்தை ஜஸ்மு செய்யாது. இப்ப ஜஸ்மு செய்யக்கூடியது அல்லாததா இருக்கும், நிபந்தனையை சார்ந்த ஒரு வார்த்தையா இருக்கும். மப்னியத்துன் அல சுக்கூனி சுக்குனின் மீது மப்னியாகும். இப்ப அலிஃப் வந்துட்டு அலிஃப்க்கு சுக்குன் மட்டும் தானே வரும், அதனால சுக்குனின் மீது மப்னியாகும். ஃபி மஹல்லி நஸ்பின் நஸ்புடைய இடத்துல இருக்கிறது. ஏன்னா நஸ்புடைய இடத்துல இருக்குன்னா இது லர்ஃபு. ஆஹ் லர்ஃபு நம்ம முன்னாடி பாடத்துல பார்த்திருக்கோம். இப்ப லர்ஃபுனா ஏராப்ல அதுக்கு இடம் இருக்கு, நசபுன்னு ஒரு இடம் இருக்குது, அதனாலதான் நசபுடைய இடத்துல இருக்கிறது. ஆகத்த ஆகத் தனியா சொல்லுவாங்க, தேவை தனியா சொல்லுவாங்க. ஆஹத் என்பது ஃபேலுன் மாலின் கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஃபேல், ஃபேலு ஷர்த்தி இன்னும் நிபந்தனையில வரக்கூடிய ஒரு ஃபேல். மப்னியுன் அலா சுக்கூனி சுக்குனின் மீது மப்னியாக இருக்கிறது. ஆஹத் தால் என்ன இருக்கு, சுக்குனின் மீது மப்னியா. அப்ப இதா அப்புறமா வந்திருக்க ஃபேல், அதனால ஷர்த்துடைய ஃபேல் இது. சரியா? அதுக்கப்புறம் வத்தா தான் வந்துச்சுல, இந்த தா என்பது லமீருன் எதிரில் ஆண்பால் ஒருமையை குறிக்கக்கூடிய ஒரு லமீர். மப்னியுன் அலல் ஃபத்தஹி ஃபத்தஹின் மீது மப்னியாகும். இப்ப தானு ஃபத்தஹின் மீது மப்னியாகும். ஃபி மஹல்லி ரஃபின் ஃபாயிலின் ஃபாயிலான ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. இப்ப இது ஃபாயில் ஃபாயிலுக்கு ரஃபால, அதனால ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. ஒரு ஜும்லத்தும் இன்னும் இந்த வாசகமாகிறது ஃபி மஹல்லி ஜர்ரின் ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. முலாஃபின் இலைஹி முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. ஏன் ஜர்ருடைய இடம்? இதா என்பது லர்ஃபுன்னம்ல, இப்போ லர்ஃபுனா லர்ஃபு முலாஃபு. இந்த ஆகத்த என்பது இந்த ஜும்லா ஃபேலியா என்பது இந்த முன்னாடி உள்ள முலா முலாஃபுக்கு பின்னாடி முலாஃப் இலைஹியா வந்திருக்குது. நம்ம பாடத்திலே முன்னாடி பார்த்திருக்கோம். இதா என்ற லர்ஃபுக்கு பின்னால் ஒரு ஜும்லா தான் என்னவாக வரும், முலாஃப் இலைஹியா வரும்னு. அதனால இங்க அதே மாதிரி வந்திருக்கா முலாஃப் இலைஹியா. பழைய விஷயங்கள் எல்லாம் நாம் ஞாபகம் வைத்துக் கொண்டே இருந்தால்தான் ஏராபுக்கு நம்மளுக்கு என்னவாகும், மிகவும் உதவியாக இருக்கும். சரியா?
அப்ப முலாஃப் இலைஹியான ஜருடைய இடத்துல இருக்கிறது. ஜவாபு ஷர்த்தி இன்னும் ஷர்த்துடைய ஜவாபாகிறது. மஹ்தூஃபுன் போக்கப்பட்டதா இருக்கும். இப்ப இதா அஹத்தன் ஷர்த்து வந்துருச்சு, பின்னாடி ஜவாப் என்னவா இருக்கு? போக்கப்பட்டதா இருக்கும். தக்தீருஹு அந்த ஜவாப் ஷர்த்துடைய ஜவாபின் உள்ரங்கமாகிறது. ஃபௌஃபி பில் அஹதி ஒப்பந்தத்தை கொண்டு நிறைவேற்று. அப்ப இதா அஹத்த ஃபௌஃபி பி அஹதின்னு வரணும், அது போக்கிட்டோம். ஏன்னா அது முன்னாடியே அந்த ஜவாபை கருத்து முன்னாடியே போயிடுச்சு, அதனால பின்னாடி போக்கிட்டோம். சரியா? அடுத்து பாருங்க, குல். குல் என்பது ஃபேலு அம்ரின் கட்டளையை குறிக்கக்கூடிய ஒரு ஃபேல். மப்னியுன் அலா சுக்கூனி சுக்குனின் மீது மப்னியாகும். லாமுக்கு சுக்குன் தானே, சுக்குனின் மீது மப்னியாகும். வல் ஃபாயிலு இன்னும் ஃபாயில் ஆகிறது. லமீருன் முஸ்தத்திருன் உஜூபன் அவசியமான முறையில் மறைந்திருக்கக்கூடிய லமீர் ஆகும். இப்போ உள்ளுக்குள்ள அவசியமான முறையில் மறைந்திருக்கிறது, அதான் ஃபாயிலு லமீரு. தக்தீருஹு அந்த லமீருடைய உள்ரங்கமாகிறது அந்த அந்தவா இருக்கும். நீ என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய அந்த. அப்ப அந்தன் உள்ள இருக்கு, நீ சொல்லு அப்படின்னு தானே. அந்த ஃபாயில் உள்ளுக்குள்ள கட்டாயமா மறைந்திருக்க வேண்டும், ஆனா உள்ளுக்குள்ள மறைந்திருக்கிறது. அப்ப ஹைரன், ஹைரன் என்பது மஃபூலுன் பிஹி மஃபூலா இருக்கும். இப்ப ஃபேல் ஃபாயில் போயிருச்சு, அத ஃபேலுடைய மஃபூல் தான் இது. இப்ப மஃபூலுக்கு என்ன வரும்? நசபு மன்சூபுன் நசபு செய்யப்பட்டதா இருக்கும், மன்ச நசபு செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து நஸ்பிஹி இன்னும் அந்த மஃபூலுடைய நசபின் அடையாளமாகிறது. அல் ஃபத்ஹத்து, அல் ஃபத்ஹத்து பாஹிரத்து வெளிப்படையான ஃபத்ஹாவாகும். ஃபத்ஹா தானே கொடுத்தோம், ஆஹ் அதனால இது ஃபத்ஹா தான் ஆகும். அப்புறமா பாருங்க வ இல்லா. அப்ப வ இல்லால அல் வாவோ இந்த வாவாகிறது ஆத்திஃபத்தும் அத்துப் செய்யக்கூடியதா இருக்கும். அப்ப இன் பிளஸ் லா இல்லா, அப்ப தனித்தனியா சொல்லணும்ல. இப்ப இன் இன் என்பதாகிறது ஹர்ஃபு ஷர்த்தின் நிபந்தனையை குறிக்கக்கூடிய வார்த்தையாகும். ஜாசிம் ஜஸ்மு செய்யக்கூடியதா இருக்கும். ஆஹ் இந்த இன் என்பது ஷர்த் ஜஸ்மு செய்யக்கூடியதா இருக்கும். பின்னாடி வரக்கூடிய ஃபேலுக்கு ஜஸ்மு செய்யும். வா லா இன்னும் லாவாகிறது இன் பிளஸ் லா. இப்ப லாவை விளக்குறோம். லா என்பது நாஃபியத்துன் இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியதா இருக்கும். ஃபேலு ஷர்த்தி இன்னும் நிபந்தனையுடைய ஃபேல் ஆகிறது மஹ்தூஃபுன் போக்கப்பட்டதா இருக்கும். இப்ப இல்லாக்கு அப்புறமா ஒரு ஃபேல் ஷர்த்துடைய ஃபேல் வரணும், அது போக்கப்பட்டிருக்கு. தக்தீருஹு அதோடைய உள்ரங்கமாகிறது, அந்த ஷர்த்துடைய ஃபேலின் உள்ரங்கமாகிறது தக்குல், தக்குல் என்பதா இருக்கும். அப்ப இங்க தக்குல்னு வரணும், நீ சொல்லவில்லை என்றால் என்று வர வேண்டும். சரியா? அப்ப அதான் இங்க சொல்றாங்க என்னப்பட்டிருக்கு, இந்த தக்குல் என்பது போக்கப்பட்டிருக்கு. ஃபஸ்முத் என்பது அல்ஃபா, அந்த பாருங்க இந்த ஃபஸ்முத்ல இருக்க இந்த ஃபா மட்டும் ஃபர்ஸ்ட் சொல்றாங்க. அல்ஃபா ஃபா ஆகிறது வாக்கியத்து நிகழக்கூடியதா இருக்கும். ஃபீ ஜவாபி ஷர்த்தி நிபந்தனையின் பதிலிலே, ஷர்த்துடைய பதிலிலே நிகழக்கூடியதா இருக்கும். அப்ப ஷர்த்னா அதுக்கு ஃபா வரணும், நம்ம படிச்சிருக்கோம், எப்பப்பெல்லாம் வரணும் வரக்கூடாதுன்னு எல்லாம் படிச்சிருக்கோம்ல. அதே போல அந்த ஜவாப்ல வரக்கூடிய ஃபா தான் இது. உஸ்முத் என்ற அந்த வார்த்தை இருக்குல்ல, அதுக்கு இப்போ விளக்கம் சொல்றாங்க பாருங்க. உஸ்முத் என்பது ஃபேலு அம்ரின் ஏவலை குறிக்கக்கூடிய ஒரு வினை சொல்லாக இருக்கும். மப்னியுன் அல சுக்கூனி சுக்குனின் மீது மப்னியாகும். தாக்கு சுக்குன் தானே கொடுத்தோம். வல் ஃபாயிலு இன்னும் ஃபாயில் ஆகிறது. லமீருன் முஸ்தத்திருன் உஜூபன் அவசியமான முறையில் மறைந்திருக்கக்கூடிய லமீரா இருக்கும். அப்ப உள்ளுக்குள்ள மறைந்திருக்கிறது. ஆஹ் தக்கதீருஹு அந்த லமீரின் உள்ரங்கமாகிறது அந்த அந்தவா இருக்கும். நீ அமைதியாக இரு, அந்தனா நீ. அப்ப நீ அந்தன்ற லமீர் உள்ளுக்குள்ள மறைந்திருக்கு, அவசியமான முறையில் உள்ள மறைஞ்சிருக்கணும், உள்ள மறைஞ்சிருக்கு. வல் ஜும்லத்து இன்னும் வாசகமாகிறது. மினல் ஃபேலி வல் ஃபாயிலி, ஃபேல் இன்னும் ஃபாயிலில் இருந்து உண்டான அந்த வாசகமாகிறது. உஸ்முத் ஃபேல் அம்பரா அதுக்குள்ள இருக்க ஃபாயில் ரெண்டும் சேர்ந்த அந்த ரெண்டு வாசகமாகிறது. ஃபி மஹல்லி ஜஸ்மின் ஜவாபி ஷர்த்தி, ஷர்த்துடைய பதிலான ஜஸ்முடைய இடத்துல இருக்கிறது. அப்ப ஷர்த்துடைய ஜவாப் அப்படிதானே? ஷர்த்துல வரக்கூடிய இன் என்ற அந்த வார்த்தை ஆஹ் ஷர்த்துல வரக்கூடிய ஃபேலுக்கும் ஜஸ்மு செய்யும், ஜவாபுல வரக்கூடிய ஃபேலுக்கும் ஜஸ்மு செய்யும் என்று படிச்சிருக்கோம்ல. அப்ப இன்னுடைய ஜவாப் தானே இது. அப்ப அது ஜவாப் என்பதால் ஷர்த்துடைய ஜவாபான ஜஸ்முடைய இடத்துல இருக்கிறது, ஜஸ்முடைய இடத்துலதான் இருக்குது. ஆனா இது என்னது? சுக்குனின் மீது மபுனி, அதனால கடைசியில் எந்த ஒரு மாற்றமும் வராது. அதனாலதான் ஜஸ்முடைய இடத்துல இருக்கிறது, அவ்வளவுதான். சரியா? அடுத்து கடைசியா பாருங்க என்ன இருக்கு? ஆஹ் இருவி, இது படிச்சோம்ல. ஆஹ் அருவி அப்படின்னா என்ன? ஃபேலு அம்ரின், ஆஹ் ஏவலை குறிக்கக்கூடிய ஒரு வினைச்சொல். ஆஹ் மபுனியுன் அலா ஹதுஃபி ஹர்ஃபில் இல்லத்தி, இல்லத்துடைய எழுத்தை போக்குவதின் பிரகாரம் மபுனியாகும். கடைசியில என்ன வரும்? யா வரும். அந்த யாவை போக்குறது தான் என்னது? அந்த போக்குவதின் பிரகாரம் இது மபுனி. சரியா? ஏன்னா நம்ம படிச்சிருக்கோம், ஒரு ஃபேலு அம்ருடைய சீகாவில் அதை மாற்றும் பொழுது கடைசியில் எழுத்து இல்லத்தான எழுத்தாக இருந்தால் அந்த இதை என்ன செய்வோம்? போக்கணும். இதெல்லாம் முன்னாடி போன பாடம். அதனாலதான் இது யா வரும். அந்த யாவை என்ன செஞ்சிருக்கோம்? போக்கியிருக்கோம். சரியா? அதான் சொல்றாங்க, இல்லத்துடைய ஹர்ஃபு நமக்கு தெரியும் என்னென்ன? அலிஃப் வாவ் யா. அப்ப இங்க யா இல்லத்துடைய ஹர்ஃபான யாவை போக்கியதின் பிரகாரம் மபுனியாக இருக்கிறது. சரியா? அதை போக்குவதின் பிரகாரம் இது மபுனி. வல் ஃபாயில், இன்னும் ஃபாயில் ஆகிறது லமீருன் முஸ்தத்திருன் உஜூபன், அவசியமான முறையில் மறைந்திருக்கக்கூடிய லமீர் ஆகும். உள்ளுக்குள்ள அவசியமான முறையில் என்ன செஞ்சிருக்கு? மறைந்திருக்கிறது. தக்தீருஹு அந்த லமீரின் உள்ரங்கமாகிறது அந்த அந்தவா இருக்கும். அந்தனா நீன்னு அர்த்தம். இப்ப நீ தண்ணீர் பாய்ச்சுன்னு தானே படிச்சோம். இப்ப அந்த உள்ள மறைந்திருக்கு. சரியா? இப்ப அஸரஅ பாருங்க, மஃபூலுன் பிஹி. அப்ப ஃபேல மிர்ஃபா இல்ல, ஜர்அன்றது மஃபூல். அதான் மஃபூலுன் பிஹி. மஃபூல் பிஹிக்கு நஸபு தானே, மன்சூபுன் நஸபு செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து நஸ்பிஹி, இன்னும் அந்த மஃபூலுடைய நஸபின் அடையாளமாகிறது அல் ஃபத்ஹத்து பாஹிரத்து, வெளிப்படையான ஃபத்ஹாவாகும். ஜர்அன் என்ன செஞ்சோம்? ஃபத்ஹா தானே கொடுத்தோம். அடுத்து வ இல்லா பாருங்க, வா வந்து என்னது? அல் வாவு. இந்த வாவு என்பது ஆத்திஃபத்துன், அது செய்யக்கூடியதா இருக்கும். ஃபத்ஹின் மீது மப்னி, ஃபத்ஹ தானே வருது, ஆனா ஃபத்ஹின் மீது மப்னி. அடுத்து இன் பிளஸ் லா தனித்தனியா சொல்லுவாங்க. இன் பாருங்க, அடுத்து லா பாருங்க. என்னது அப்ப? இன் என்பது ஹர்ஃபு ஷர்த்தின் ஜாசிமுன், ஷர்த்துடைய ஹர்ஃப் ஆகும். அப்ப நிபந்தனையுடைய அர்த்தம் கொடுக்கும். சரியா? அதே போல ஜாசிம் ஜாசிமுன் ஜஸ்மு செய்யக்கூடியதா இருக்கும். ஷர்த்தில் வரக்கூடிய அந்த ஃபேலுக்கும் ஜஸ்மு செய்யும், ஜவாபில் வரக்கூடிய அந்த ஃபேலுக்கும் ஜஸ்மு செய்யும். அதான் ஜஸ்மு செய்யக்கூடியதா இருக்கும். அப்புறம் லா பாருங்க, வலா இன்னும் லாவாகிறது நாஃபியத்து நஃபி செய்யக்கூடியதா இருக்கும், இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியதா இருக்கும். அந்த இன் லா சேர்த்துதான் இல்லான்னு எழுதியிருக்காங்க. சரியா? ஃபேலு ஷர்தி, இன்னும் ஷர்த்துடைய ஃபேல் ஆகிறது. ஷர்த்துல ஃபேல் வரணும்ல, இங்க எதுவுமே வரல, வெறும் இல்லா மட்டும் தானே இருக்கு. அதுக்கப்புறமா வர்றது என்னது? ஆஹ் ஜவாப். அதனால இங்க வெறும் எதுவுமே வரல, லா மட்டும் தான் வந்திருக்கு. அப்ப எங்க ஷர்த்துடைய ஃபேல்? ஃபேலு ஷர்த்தி, ஷர்த்துடைய ஃபேல் ஆகிறது. நிபந்தனையில் வரக்கூடிய அந்த ஃபேல் ஆகிறது மஹ்தூஃபுன் போக்கப்பட்டதா இருக்கும். தக்தீருஹு அதனுடைய உள்ரங்கமாகிறது. அதாவது அந்த ஷர்த்துடைய ஃபேலின் உள்ரங்கமாகிறது. உள்ளுக்குள்ள என்ன இருக்கும்னு இங்க என்ன செய்யறாங்க? விளக்குறாங்க. சரியா? அப்ப உள்ளுக்குள்ள என்ன இருக்கும்? முன்னாடியே சொன்ன மாதிரிதான். ஆஹ்.
தருவின்னு இருக்கும். சரியா? அப்ப உள்ளுக்குள்ள அந்த வார்த்தை தான் என்ன செய்யப்பட்டிருக்கு, போக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? அதான் இங்க எடுத்து காட்டியிருக்காங்களே. அப்ப ஆஹ் இங்க என்ன முன்னாடி போச்சுல, ஆஹ் அருவின்னு வந்துச்சா? அப்ப அதுல இருந்து வரக்கூடியதுதான் என்னது இது. ஆஹ் அப்ப துருவின்னு வரணும். சரியா? அப்ப துருவி என்பதுதான் இங்க இல்லா துருவின்னு வரணும். நீ தண்ணீர் பாய்ச்சவில்லை என்றால் அர்த்தம் வைக்கணும். அதுக்கப்புறமா பாருங்க என்ன சொல்லியிருக்காங்க, கடைசியாக வாடிவிடும். நீ தண்ணீர் பாய்ச்சவில்லை என்றால் வாடிவிடும்னாங்களே. அப்ப எதுபுல், அதுக்கு என்ன ஃபஅலுன் முலாரியுன் வஜ்ஸூமுன் ஃபி ஜவாபி ஷர்த்தி. அப்ப முலாரியான ஃபஅலு வருங்காலத்தை அல்லது நிகழ்காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஃபஅலு, அஹ் ஷர்த்தின் பதிலிலே வரக்கூடிய ஜஸ்மு செய்யப்பட்டதா இருக்கும். அப்ப ஷர்த்துடைய பதிலிலும் என்ன செய்யும், நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரிதான் இன்னும் ஷர்த்துடைய ஷர்த்துக்கு வரக்கூடிய பதில்ல வரக்கூடிய அந்த ஃபேலுக்கும் என்ன செய்யும், ஜஸ்மு செய்யும் பிடிச்சோம். அதனால ஷர்த்தில் வரக்கூடிய பதிலிலே ஜஸ்மு செய்யப்பட்டதா இருக்கும். அப்ப இது பதில், அதனாலதான் அதுக்கு ஜஸ்மு படிச்சு எதுபுல் அப்படின்னு படிச்சோம். அதோடைய அடையாளமா என்ன கொடுத்தோம், லாமுக்கு சுக்கூன் கொடுத்தோம். சரியா? ஒல் ஃபாயில் இன்னும் ஃபாயில் ஆகிறது லமீருன் முஸ்தத்திருன், மறைந்திருக்கக்கூடிய லமீர் ஆகும், உள்ள மறைந்திருக்கிறது. சரியா? ஆஹ் தக்தீருஹு அந்த ஃபாயிலுடைய உள்ரங்கமாகிறது, இந்த லமீருடைய உள்ரங்கமாகிறது ஹுவ, ஹுவவா இருக்கும். இப்ப ஹுவன்ற அந்த லமீரு என்னவா இருக்கு, உள்ள மறைஞ்சிருக்கு. அதான் மேல பார்த்தோம்ல, ஆஹ் பயிர் வாரி விடும்னு. ஆஹ் அப்ப பயிரை பார்த்தா அந்த லமீர் மீறும். ஓகேவா? அப்ப அல்ஹம்துலில்லாஹ் இது முடிந்து விட்டது. வாரங்கள் தொடர்ந்து அடுத்த பயிற்சிகளை நாம் தொடர்ந்து காண்போமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.